ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. தினமும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அறத்துப்பால் பகுதி, அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இதன் பொருள், எழுத்துக்கெல்லாம் அகரத்தை, அதாவது ஆனாவை முதலாக கொண்டிருக்கின்ற, அதுபோல உலகம் ஒன்றை ஆகி பலவாய் பிரிந்தனவாகிய முழு முதற் கடவுளை முதல்வனாய் கொண்டிருக்கிறது என்பதே இதன் அர்த்தம். இதுபோல இன்னும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி, வணக்கம்.